Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வருது. ஸோ அதுக்கு வந்து சும்மா ஏதாவது ஒன்று பண்ணலாமே டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு யோசித்தேன். அதனால தான் இதை வந்து பண்ணியிருக்கேன். டிஷ் என்னமோ நார்மல் தான், ஆனால் அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அதை டிசைன் பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் என் வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அப்போ தான் உங்களுக்கு வரும். என்னென்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், பார்த்துக்கலாம். இப்போ இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ட்ரை கலரில் இட்லி பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நம்ம இந்த கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஒரு சட்னி பண்ணிக்கலாம். க்ரீன் சட்னி ரெடி பண்ணலாம். இப்போ இந்த கொத்தமல்லியை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து அரைப்போம். நம்ம இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு உள்ளே வச்சு அரைச்சிட்டோம்னா வந்து உள்ளே போய்டும், மசிஞ்சிடும். இப்போது இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய பச்சை மிளகா, இன்னும் கூட ஒரு சின்ன மிளகா, ஒரு ஒரு ரெண்டரை பச்சை மிளகா வச்சாச்சு. இது இஞ்சி, இந்த இஞ்சியை வந்து இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். நான் உள்ளே போட்டோம்னா மசியறது கஷ்டங்கிறனால இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் இந்த லெமன் ஜூஸையும் இதில் புழிஞ்சிட்டு பண்ணோம்னா கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் லெமனையும் இதில் புழிஞ்சிட்டு நம்ம அரைச்சிருவோம். உப்பு போட்டு அரைச்சிருவோம். இப்போ இதில் கல் உப்பு, அவ்வளோதான். இது பண்ணுமா அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த பாருங்க மசிஞ்சிடுது, இல்லை பச்சை பசேல் இருக்கு பாருங்க. இப்போ இந்த கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் தக்காளி தான் நிறைய எடுத்திருக்கேன் நான். மிச்சப்படி நாட்டு தக்காளி சும்மா ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பெருசு, இது ஒரு பெருசு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வந்து புளிப்பு கொடுக்கறதுக்காக நான் வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெங்களூர் தக்காளி உங்களுக்கு விழுது நிறையா காணும். இது வந்து நாட்டு தக்காளி கொஞ்சம் தண்ணி ஆகிடும் விழுது, அதனால் வந்து அந்த மாதிரி எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி வந்து பெங்களூர் தக்காளி தான் நிறையா போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு தான் வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம வெந்நீரில் போட்டு தோல் எடுத்துட்டு, அதுக்கு பேர் பிளான்ச்சிங்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து அந்த பிளான்ச் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு அந்த விழுது எடுத்து அதுக்கப்புறமா அரைச்சி நம்ம வந்து சட்னி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளியை வந்து பிளான்ச் பண்ணுறதுக்கு, அதாவது தோல் எடுக்கிறதுக்கு வெந்நீர் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி வந்து இந்த நாலாக பிளந்து எடுத்து பாருங்க, ஸ்லிட்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கு இங்கிலீஷில். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லிட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எடுத்து வெந்நீரில் போடலாம். இப்போ இதை தண்ணி கொதிச்சிட்ருக்கு, இதில் போடலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடிட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு நாலு நிமிஷம் அந்த மாதிரி இருந்தால் போதும். அதை வந்து கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து இந்த பாருங்க தோல் இந்த மாதிரி வருது பாருங்க. இந்த பாருங்க உறிஞ்சி உறிஞ்சி வருதா, தோல் வெ வெடிச்சிருக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை மூடிட்டு ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து தோல் எடுத்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம வந்து பாருங்க தோல் நல்லா உரிக்க வருது பாருங்க. தோலை உரித்து எடுத்துடலாம். இப்போ இதை தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டிருக்கேன். இதை அரைச்சிருவோம்.
இப்போ இதை அரைச்சி முடிச்சாச்சு, தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் போகிற ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து normal chilli powder, red chilli powder, இது வந்து கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் உள்ளது. இப்போ வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லதாக இது நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து இதில் வந்து கடுகு போடலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போடுறேன், அவ்வளோதான், இது போட்டுருவோம். இப்போ வந்து இதுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். யூஸ்வலாக நான் கல் உப்பு தானே போடுவேன். ஸோ இந்த கல் உப்பு. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து chilli powder, red chilli powder. இது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மசாலா ஆட் பண்ணு, கரம் மசாலா அல்லது உங்களுக்கு வந்து சன்னா மசாலா அல்லது வேறு ஏதாவது பாவு பஜ்ஜி மசாலா எது இருந்தாலும் ஏதான ஒரு அரை ஸ்பூன் வந்து மசாலாவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த உப்பு நம்ம போட்ட எல்லா மசாலாவும் கலக்கிறத நல்லா கலந்து விடுங்க. ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போடலாம். இதை கொதிக்க விட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ பாருங்க, இது நல்லா கொதிச்சு கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் இட்லி பண்ணுறதுக்கு இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை நல்லா வந்து தடவி விட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த குஷ்பு இட்லிக்கு அரைக்கிற மாதிரி நான் வந்து இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா புளிச்சிருச்சு. பாருங்க, ஆ சூப்பர், அழகாக புளிச்சிருத்து. இப்போ நான் இந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த இட்லியை பார்க்கலாம். இது குஷ்பு இட்லிக்காக அரைச்சது. இப்போ இதில் மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்பெஷல் இட்லிக்காக நான் இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கேன். உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு ஒன்று போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து அது இடிக்காமல் இருக்கும். அதனால ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பாத்திரத்தை வைக்கலாம். இதை இப்படி வச்சிருவோம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நமக்கு ஆஸ் யூஷுவல் வந்து இது கொஞ்சம் நிறைய போட்டதுனால ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் மினிமம் வந்து வேக விட்டோம்னா வெந்துடும். இப்போ இது வெந்திருக்கும், திறந்து பார்க்கலாம். வா, ஒரே ஆவி பறக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ இந்த இட்லியை வந்து பாத்திரத்துலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம சைஸாக கட் பண்ணுவோம். இப்போ இந்த இட்லியை அந்த பாத்திரத்துலேருந்து எடுத்தாச்சு. ரவுண்டாக வந்துடுது பாருங்க. நம்ம இப்போ இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓரத்தில் இந்த பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து இது மாதிரி ஸ்கொயராக வந்திருக்கு. இதை வந்து இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ஒன்று வந்து பிளெயினாக விட்டுடலாம், ஒன்று வந்து பச்சையும் ஒன்று வந்து இந்த கலரும் போட்டிங்கன்னா சும்மா வந்து ஒரு கொடி மாதிரி ஆகிடும். சும்மா ஒரு ஆசைக்கு தான், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படி. இப்போ இந்த பச்சை சட்னியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். சும்மா ஏதோ ஒன்று தோணுச்சு, ஆசையாக இருந்தது, ஏதோ ஒன்று வித்தியாசமாக பண்ணலாமேன்னு. பட்டு ஒரு ட்ரையல் பண்ணி பார்த்தேன், நல்லா வந்தது. ஓகே அப்படின்னு இப்போ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சும் இது இதுவும் ரெடி ஆகிடுது. தக்காளி சட்னி போட்டு இதையும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒயிட் வந்து மிடில் வைக்கிறதுக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். இதை இது கொஞ்சோண்டு சும்மா அந்த குட்டி இட்லி இருக்கு பார்த்தீங்கன்னா, காயின் இட்லி மங்கள, அது கொஞ்சம் போட்டேன். அதை போட்டு சும்மா ரவுண்டாக வந்து சைடில் வந்து வைக்கிறதுக்காக இந்த சின்ன இட்லி பண்ணேன். இதுலேயும் வந்து அந்த அந்த பச்சை சட்னியும் தக்காளி சட்னியும் போட்டு நம்ம வந்து சும்மா சைடில் வந்து அழகு பண்ணுறதுக்காக இதை வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் வந்து பிளெயின் விட்டுட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்குப்பூ வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு பெபிள்ஸ் இருந்துச்சு, அதை வச்சுட்டேன். இது வந்து இந்த பச்சை கலரில் கொத்தமல்லி சட்னி, இது தக்காளி சட்னி. ஸோ இப்படி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொஞ்சம் குட்டி இட்லி இருக்குது, அதையும் நடுவில் சும்மா சைடில் வந்து வச்சுக்கலாம் அழகாக. எப்படி இருக்குங்க இது? வேற குழப்பம் இல்லை அப்படிங்கிறீங்களா? சும்மா ஒரு ஆசை தான், ஏதாவது பண்ணலாமே டிஃப்ரெண்ட் அப்படின்னு. அதனால தான் சும்மா இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இட்லி வந்து இந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் ஒரு செப்பரேட்டரில் போட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி மாதிரி வேக வச்சுட்டு அப்புறம் இதை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த tri colour idli independence special பார்த்தாச்சு. அடுத்து உங்களை சின்னதாக ஒரு கடை, ஒரு சும்மா ஒரு சிங்கிள் லைன் தான், ஒரு குட்டி கடை தான் அவசியம். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க, ப்ளீஸ் கால் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. அது என்ன அப்படின்னா, ஸ்கூலில் டெஸ்ட்டு வச்சாங்கன்னா அதில் வந்து பிட் அடிக்கலாம், காலேஜில் டெஸ்ட் வச்சாங்கன்னா பிட் அடிக்கலாம், ஈவன் ஆஃபீஸில் கூட டெஸ்ட் எல்லாம் இருக்குது, அது ப்ரொமோஷன் எக்ஸாமுக்கு. ஸோ அந்த டெஸ்ட்டில் கூட பிட் அடிக்கலாம். நான் அடிச்சது கிடையாது ஆஃபீஸில், அது வேறு விஷயம். ஆனால் பிளட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் பிட் அடிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இது எப்படி இருக்கு? இந்த ஜோக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற வழி இல்லை, பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்ப பார்த்த இந்த idli, tri colour idli independence day special உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.